வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிதல், குறள் ஆயிரத்தி தொன்னூற்றி எட்டு. அசையியற்கு உண்டாண்டோர் ஏஎர்யான் நோக்க பசையினல் பைய நகும். அசையியற்கு உண்டாண்டோர் ஏஎர்யான் நோக்க பசையினல் பைய நகும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யான் நோக்கும்போது அதற்காக அன்பு கொண்டவளாய் மெல்ல சிரிப்பாள். அசையும் மெல்லிய இயல்பை உடைய அவளுக்கு அப்போது ஓர் அழகு உள்ளது. இப்போது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உலக வாழ்க்கையில் மனம் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய இயல்புடையது. கண்ணில் காண்பது அனைத்தும் தனக்கு வேண்டும் என்று யாசிப்பதை பார்த்து நம்மோடு ஒட்டி உறவாடுகின்ற இறைவன் நம்மை பார்த்து சிரிக்கின்றான். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உலக வாழ்க்கையில் மனம் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய இயல்புடையது. கண்ணில் காண்பது அனைத்தும் தனக்கு வேண்டும் என்று யாசிப்பதை பார்த்து நம்மோடு ஒட்டி உறவாடுகின்ற இறைவன் நம்மை பார்த்து சிரிக்கின்றான். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.